A very good morning to all. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைவர் ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே அவர்களை பற்றி தான். காந்திக்கு மகாத்மா எனும் பட்டம் வழங்கப்படுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே மகாத்மா எனும் பட்டம் பெற்ற மற்றொரு சமூக சீர்திருத்தவாதி இருந்தார். ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே ஒரு சிந்தனையாளர் மற்றும் எழுத்தாளர் ஆவார். இவர் மகாத்மா பூலே, ஜோதிபா பூலே, ஜோதிபா பூலே, ஜோதிராவ் பூலே என்றும் அறியப்பட்டார். பூலே என்னும் பட்டமானது 1888ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மகாராஷ்டிராவின் சமூக ஆர்வலரான வித்தல்ராவ் கிருஷ்ணாஜி வந்தேகரால் வழங்கப்பட்டதாகும். இவரின் பணிகள் அனைத்தும் குறிப்பாக தீண்டாமை மற்றும் சாதி முறைகளை ஒழித்தல், பெண்கள் விடுதலை மற்றும் அதிகாரமளித்தல், இந்து சமுதாய குடும்ப வாழ்வை சீர்திருத்துதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையதாகும். மகாராஷ்டிராவில் சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வந்த முக்கியமான நபர்களில் ஒருவராக பூலே கருதப்படுகிறார். இவரின் மனைவியான சாவித்ரிபாய் பூலேவுடன் இணைந்து இந்தியாவில் பெண் கல்விக்கான முன்னோடியாகவும் இவர் கருதப்படுகின்றார். இவரின் மனைவியான சாவித்ரிபாய் பூலேவும் ஒரு சமூக சேவகர் ஆவார். இவர் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராகவும் பெண் விடுதலை இயக்கத்தின் முதல் தலைவராகவும் அறியப்படுகின்றார். ஜோதிராவ் கோவிந்தராவ் பூலே மகாராஷ்டிராவின் சதாரா மாவட்டத்தில் 1827ஆம் ஆண்டில் பிறந்தார். இவரின் தந்தை கோவிந்தராவ் மற்றும் தாய் சிம்னாபாய் ஆவார். கோவிந்தராவின் குடும்பமானது மாலி பிரிவை சேர்ந்ததாகும். அவர்களின் உண்மையான குடும்ப பெயர் கோரே என்பதாகும். இவரின் தந்தை மற்றும் தந்தையின் சகோதரர்கள் அனைவரும் பூ வியாபாரிகளாக இருந்தனர். எனவே இவரின் குடும்பம் பூலே என்று அறியப்படுகிறது. இவர் தனது 13ஆம் வயதில் அதே சமூகத்தை சேர்ந்த பெண்ணான சாவித்ரிபாயை திருமணம் செய்து கொண்டார். இவர் தனது மனைவி சாவித்ரிபாயை வாசிப்பதற்கும் எழுதுவதற்கும் ஊக்கப்படுத்தினார். இவர் உள்ளூர் ஸ்காட்டிஷ் மிஷன் உயர்நிலை பள்ளியில் படிக்குமாறு வலியுறுத்தப்பட்டு 1847ஆம் ஆண்டில் ஆங்கில பள்ளி கல்வியை முடித்தார். பூலே ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் சீர்திருத்தவாதி என்பதை தாண்டி ஒரு தொழிலதிபராகவும் இருந்தார். 1848இல் ஜோதிராவ் பூலே பார்ப்பன நண்பனின் திருமண ஊர்வலத்தில் அடைந்த அவமானம் இவரது புரட்சி எண்ண தீயில் ஊற்றிய எண்ணெய் ஆயிற்று. இவர் விவசாயியாகவும் நகராட்சியில் ஒரு ஒப்பந்ததாரராகவும் இருந்தார். மேலும் இவர் 1876ஆம் ஆண்டு பூனே நகராட்சியின் ஆணையராக பொறுப்பேற்று 1883ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். கீழ் சாதியினர் மற்றும் பெண்கள் ஆகியோர் சமூகத்தில் மிகவும் பின்தங்கியோர் எனவும் கல்வி மட்டுமே அவர்களுக்கு விடுதலை அளிக்கும் என்பதனை அவர் உணர்ந்திருந்தார். பூலே குழந்தை திருமணங்களை கடுமையாக எதிர்த்ததுடன் விதவைகள் மறுமணத்திற்காகவும் உழைத்தார். 1848ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மகாராஷ்டிராவின் பூனேவில் இந்தியாவில் தனியாரால் நடத்தப்படும் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கிய முதல் இந்தியர்கள் பூலே தம்பதியினர் ஆவர். பின்னர் அவர்கள் மகர், மாங் போன்ற தீண்டத்தகாத சாதியை சேர்ந்த குழந்தைகள் கல்வி கற்பதற்கென பள்ளிகளை துவங்கினர். 1863ஆம் ஆண்டில் பிராமண விதவை கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக குழந்தை பெற ஒரு இல்லத்தை துவங்கினார். இவர் சிசு கொலையை தடுக்கும் பொருட்டு ஆதரவற்றோர் இல்லத்தை துவங்கினார். இதன் மூலம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கென பாதுகாப்பு இல்லம் தொடங்கிய முதல் ஹிந்து இவரே என நம்பப்படுகிறது. 1868ஆம் ஆண்டில் தனது சகோதரத்துவ அணுகுமுறையை வெளிப்படுத்த ஜோதிராவ் தனது வீட்டிற்கு வெளியில் அனைத்து சாதி மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு குளம் கட்ட முடிவு செய்தார். மேலும் சாதியை பொருட்படுத்தாது அனைவரிடமும் உணவு உண்ண விளைத்தார். 1873ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி ஒரு மாநாட்டை கூட்டி சத்தியசோதக் சமாஜ், அதாவது உண்மை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை தொடங்கினார். அவரின் மனைவியான சாவித்ரிபாய் அமைப்பின் பெண்கள் பிரிவான தலைவராக இருந்தார். ஜோதிராவ் பூலே மற்றும் அவரின் சத்தியசோதக் சமாஜ் அமைப்பு ஆகியவற்றின் போராட்டம் காரணமாக அரசானது விவசாய சட்டத்தை நிறைவேற்றியது. இவரது சமாஜ் அமைப்பின் கருத்துகளுக்கு ஆதரவாக பூனேவை அடிப்படையாக கொண்டு செய்தித்தாளான தீனபந்து குரல் கொடுத்தது. கீழ் சாதியினர் மற்றும் பாரம்பரிய வர்ணாசிரம முறைக்கு வெளியில் உள்ள சாதியை சார்ந்தோரை குறிக்கும் உடைக்கப்பட்டு அல்லது நசுக்கப்பட்டு என்னும் பொருள் தரும் மராத்தி வார்த்தையான தலித் என்னும் சொல்லை அறிமுகப்படுத்தியவர் இவரேயாவார். பின்னர் 1970களில் இந்த சொல்லானது தலித் சிறுத்தை அமைப்பினரால் பிரபலப்படுத்தப்பட்டு பின்னர் இலக்கியங்களிலும் அது சேர்க்கப்பட்டது. இவர் சாதி மற்றும் பாலின அடிப்படையில் மக்களிடையே நிலவும் பாகுபாடு மற்றும் அவர்களை நியாயமற்ற முறையில் நடத்தும் முறையை ஒழிப்பதற்காக பணியாற்றினார். இவர் மகாராஷ்டிராவின் சமூக சீர்திருத்த இயக்கத்தின் முக்கியமான நபராகவும் கருதப்படுகிறார். ஜோதிராவ் மற்றும் சாவித்ரிபாய் ஆகியோருக்கு குழந்தைகள் இல்லை என்பதால் அவர்கள் ஒரு பிராமண விதவைக்கு பிறந்த யஷ்வந்த் ராவை என்ற ஒரு மகனை தத்தெடுத்துக் கொண்டனர். 1888ஆம் ஆண்டு ஜோதிபா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு முடக்கமடைந்தார். 1890ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் நாள் தனது 63ஆம் வயதில் பூனேயில் அவர் காலமானார். கவிதைகள் மற்றும் நாடகங்கள் உட்பட 16க்கும் மேற்பட்ட புத்தகங்களை இவர் எழுதியுள்ளார். திருத்திய ரத்னா 1855ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. குலாம்கிரி 1873, விவசாயிகளின் சாட்டை 1881 போன்ற இவரின் பல புத்தகங்கள் புகழ் பெற்றவைகளாகும். இவற்றில் அமெரிக்காவின் அடிமைத்தனத்தை ஒழித்த மக்களுக்கு இவர் அர்ப்பணித்த குலாம்கிரி மிகவும் பிரபலமானதாகும். 1974ஆம் ஆண்டில் ஜோதிபாவின் வாழ்க்கை வரலாற்றை மகாத்மா ஜோதிபா பூலே நமது சமூக புரட்சியின் தந்தை எனும் பெயரில் தனஞ்சய் கீர் என்பவரால் எழுதப்பட்டது. இவரை கௌரவிக்கும் பொருட்டு பூனேவில் மகாத்மா பூலே அருங்காட்சியகம் ஒன்றும் அமைக்கப்பட்டது. மகாராஷ்டிரா அரசானது ஏழைகளுக்கு கட்டணமின்றி சிகிச்சை அளிக்கும் மகாத்மா ஜோதிபா பூலே ஜீவன் தாயினி யோஜனா என்னும் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.